தென்னை மரம் வைக்கிறதுக்கு நூறு வருடம் காய்க்கிற தென்னை மரம் வைக்கணும்னு சொன்னீங்க, அப்படிதானே? அதனுடைய கருத்துக்களை இப்போ தெரிவிங்க.
சார் அது வந்து என்னென்னா எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சார். ஒரு அறுபது வருஷம் நூறு.
அதாவது ஒற்றகங்கள் முப்பது வருஷம் காய்ச்சா நாட்டு ரகங்கள் நூறு வருஷம் வரைக்கும் காய்க்கும். அதனால நம்ம நாட்டு ரகத்தை சூஸ் பண்ணணும்.
ஆமாம்
தேங்காய்க்கு போட்டா தேங்காய் ரகமா போடணும், இளநீக்கு போட்டா அதாவது ஏதாவது ஒரு ரகத்தை போடுங்கன்னு உங்களுடைய கருத்தை பதிவு பண்றீங்க.
ஆமாம், தேங்காய் தான் வேணும். இல்லை இளநீ வேணும்னா இளநீ தான் வேணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா கேட்டாரு, ஒட்டு ரகங்கள் முப்பது வருஷத்து வரைக்கும் காய்க்கும், நாட்டு ரகம் அறுபது வருஷம் வரைக்கும் காய்க்கும் இன்னும் நான் கேட்கிறேன். அறுபது மர வருஷ மரத்தில் உள்ள தேங்காயை ஏறி புடுங்கிறதுக்கு எத்தனை மனிதர்கள் இருக்கு? மரம் முப்பது வருஷத்துக்கு மேல போயிடுச்சு. காய் சிறுக்குமா காய் பெருக்குமா?
காய் முப்பது வருஷத்துக்கு மேலே சிறுக்கும்.
அடுத்தபடியாக அறுபது வருஷத்து காய்க்கிற மரத்தை முப்பது வருஷத்துக்குள்ள காய்ச்சா எது பெஸ்ட்? ஒட்டு ரகமும் ஐம்பது வருஷம் காய்க்கும்.
போதும் சார், ஐம்பது வருஷம் காய்ச்சா.
ஒட்டு வருஷமும் நான் சொல்றது இளநீக்கும் தேங்காய்க்கும் சிரஞ்சீவி அல்லது கற்புக்கரசியா போடுறோம்.